Hi friends, welcome to my story channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடியோ, கணவன் மறைத்த மிகப்பெரிய உண்மை, மனைவியின் முடிவு என்ன, வித் சொல்யூஷன். Don't skip. கணவன் மறைத்த மிகப்பெரிய உண்மை, மனைவியின் முடிவு என்ன? ரம்யா தனது கணவன் அருண் சமீபத்தில் மாறியிருப்பதை கவனித்தாள். முன்பு போல சிரித்து பேசாமல் அமைதியாக இருந்தான். அவரது மொபைல் எப்போதும் லாக் செய்யப்பட்டிருந்தது. இரவில் தாமதமாக வீடு திரும்புவது அதிகரித்தது. அவளின் மனதில் சந்தேக விதை விதைந்தது. ஒருநாள் அருண் குளிக்க சென்றபோது போன் மணி அடித்தது. ரம்யா எடுத்து பார்க்க நினைத்து தயங்கினாள். சத்தியம் மறைக்கப்படாது என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அவள் தனது நம்பிக்கையை காப்பாற்ற முடிவு செய்தாள். அவள் மனம் குழப்பத்தில் மூழ்கியது. அடுத்த சில நாட்கள் அருண் மிகவும் பதட்டமாக இருந்தான். ரம்யா பேச முயன்றால் தவிர்த்து விட்டான். இது அவளுக்கு இன்னும் வேதனை அளித்தது. என்ன நடக்கிறது என்ற கேள்வி அவளை துரத்தியது. அவள் உண்மையை தெரிந்து கொள்ள முடிவு செய்தாள். ஒரு மாலை அருண் அவசரமாக வெளியேறினான். அவனை பின்தொடர ரம்யா முடிவு செய்தாள். அவன் ஒரு மருத்துவமனைக்குச் சென்றான். அதை பார்த்ததும் அவள் அதிர்ச்சியடைந்தாள். இதன் பின்னால் பெரிய ரகசியம் இருப்பதை உணர்ந்தாள். மருத்துவமனையில் அருண் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவள் அருகில் சென்று பார்க்க தயங்கினாள். அவரது முகத்தில் கவலை தெளிவாக தெரிந்தது. அவள் இதயம் வேகமாக துடித்தது. அவன் யாருக்காக வந்திருக்கிறான் என்று யோசித்தாள். சில நிமிடங்களில் அருண் ஒரு அறைக்குள் சென்றான். அந்த அறை குழந்தைகள் வார்டாக இருந்தது. ரம்யா அதிர்ச்சியில் நின்றாள். அந்த சிறுவன் அருணை அப்பா என்று அழைத்தான். ரம்யா உலகமே நின்றது போல உணர்ந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. என் கணவன் இன்னொரு வாழ்க்கையா என்ற கேள்வி எழுந்தது. அவள் மனம் உடைந்தது. அவள் வீட்டிற்கு திரும்பி அமைதியாக இருந்தாள். அருண் எதுவும் தெரியாதது போல நடந்தான். ரம்யா அவனை நேராக கேட்க நினைத்தாள். ஆனால் பயம் அவளை தடுத்தது. உண்மை வெளிவர வேண்டிய நேரம் வந்தது. ஒரு இரவு அவள் தைரியம் கொண்டு கேட்டாள், நீ மருத்துவமனைக்கு ஏன் போகிறாய் என்று. அருண் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அந்த அமைதி ரம்யாவை மேலும் வதைத்தது. அவன் ஏதோ மறைக்கிறான் என்று உறுதியானாள். அருண் சில விஷயங்கள் பிறகு சொல்கிறேன் என்றான். அது ரம்யாவுக்கு இன்னும் கோபம் தந்தது. நான் உன் மனைவிதான் அல்லவா என்றாள். அவன் தலை குனிந்தான். இருவருக்கும் இடையில் தூரம் அதிகரித்தது. அடுத்த நாள் ரம்யா தனியாக மருத்துவமனைக்குச் சென்றாள். அந்த சிறுவனை பார்க்க முடிவு செய்தாள். அவன் அவளை பார்த்து சிரித்தான். நீங்கள் யார் என்று கேட்டான். அவள் மனம் நொறுங்கியது. அங்கு இருந்த நர்ஸ் உண்மையை சொல்லத் தொடங்கினார். அந்த குழந்தை அருணின் மகன் என்று கூறினார். ரம்யா அதிர்ச்சியில் உறைந்தாள். ஆனால் என்று அவள் பேச முடியவில்லை. அவளது உலகம் சிதறியது. நர்ஸ் மேலும் கூறினாள், அந்த குழந்தை அருணின் சகோதரியின் மகன் என்று. அவள் இறக்கும் முன் குழந்தையை அருணிடம் ஒப்படைத்ததாக. அருண் யாருக்கும் சொல்லவில்லை. ரம்யா குழப்பத்தில் இருந்தாள். அந்த சிறுவனுக்கு தீவிர நோய் இருந்தது. சிகிச்சைக்கு பணம் தேவைப்பட்டது. அதற்காக அருண் கடன் எடுத்திருந்தான். அதனால் அவன் மன அழுத்தத்தில் இருந்தான். ரம்யா உண்மையை புரிந்து கொண்டாள்.
அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அருணின் அமைதியின் காரணம் தெரிந்தது. அவன் அவளை கவலைப்படுத்த விரும்பவில்லை, அதனால் மறைத்திருந்தான். அவள் மனம் மெதுவாக மாறியது. அந்த இரவு ரம்யா அருணிடம் பேசினாள். என்னிடம் ஏன் மறைத்தாய் என்றாள். அவன் அழுதபடி உண்மையை சொன்னான். அவளை சுமையாக்க விரும்பவில்லை என்றான். அவள் மனம் உருகியது. ரம்யா அவன் கையை பிடித்தாள். நாம் ஒன்றாக இருந்தால் எல்லாம் சுலபம் என்றாள். அவன் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தான். அவள் கோபப்படுவாள் என்று நினைத்தான். ஆனால் அவள் அன்பை காட்டினாள். இருவரும் சேர்ந்து மருத்துவமனைக்குச் சென்றனர். சிறுவன் மகிழ்ச்சியாக இருந்தான். ரம்யா அவனை தழுவிக்கொண்டாள். அவன் அம்மா என்று அழைத்தான். அவள் மனம் நெகிழ்ந்தது. அருண் அந்த காட்சியை பார்த்து அழுதான். அவனுக்கு பெரிய நிம்மதி கிடைத்தது. அவள் தன்னை புரிந்து கொண்டாள். அவன் தனியாக இல்லை என்று உணர்ந்தான். அவர்களின் உறவு வலுவானது. சிகிச்சை செலவு அதிகமாக இருந்தது. ரம்யா தனது சேமிப்பை கொடுத்தாள். நகைகள் கூட விற்க தயங்கவில்லை. அருண் அதிர்ச்சியடைந்தான். அவள் அன்பு அவனை மாற்றியது. குடும்பம் ஒன்றாக போராடத் தொடங்கியது. நம்பிக்கை அதிகரித்தது. சிறுவனின் உடல்நிலை மெதுவாக மேம்பட்டது. மருத்துவர் நல்ல செய்தி சொன்னார். அவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அருண் ரம்யாவிடம் மன்னித்து கேட்டான். நான் உன்னை நம்பவில்லை என்றான். அவள் சிரித்தாள். நாம் குடும்பம்தான் என்றாள். அவன் நெகிழ்ந்தான். அவர்கள் வாழ்க்கை மீண்டும் அமைதியானது. ரகசியமில்லாத உறவு உருவானது. நம்பிக்கை அதிகரித்தது. அன்பு ஆழமானது. அவர்கள் புதிய தொடக்கம் கண்டனர். சிறுவன் சிகிச்சையை முடித்தான். அவன் ஆரோக்கியமாக மாறினான். அவன் பள்ளிக்கு செல்ல தொடங்கினான். ரம்யா பெருமையாக உணர்ந்தாள். அவள் உண்மையான தாய் ஆனாள். அருண் குடும்பத்திற்காக அதிகம் உழைத்தான். அவன் மன அழுத்தம் குறைந்தது. ரம்யா அவனை ஊக்கப்படுத்தினாள். இருவரும் ஒன்றாக வளர்ந்தனர். அவர்கள் உறவு உறுதியானது. ஒரு நாள் அருண் சொன்னான், நீ இல்லாமல் நான் உடைந்திருப்பேன் என்றான். ரம்யா சிரித்தாள். அன்புதான் அவர்களை காப்பாற்றியது. அவர்கள் நெருக்கம் அதிகரித்தது. கடந்த நாட்களை நினைத்து இருவரும் பேசினர். மறைப்பது தவறு என்று உணர்ந்தனர். திறந்த உரையாடல் முக்கியம் என்று புரிந்தது. அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். அவர்கள் வாழ்க்கை பாடமாக மாறியது. சிறுவன் குடும்பத்தில் மகிழ்ச்சி கொண்டு வந்தான். வீடு சிரிப்பால் நிரம்பியது. ரம்யா தனது முடிவில் பெருமைப்பட்டாள். அவள் கோபத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, அன்பை தேர்ந்தெடுத்தாள். அருண் அவளுக்கு ஒரு பரிசு கொடுத்தான். நன்றி என்று மட்டும் எழுதப்பட்டிருந்தது. அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. அது அவளுக்கு பெரிய அன்பு. அவர்கள் உறவு இன்னும் வலுவானது. அவர்கள் வாழ்க்கை சீராக ஓடியது. கஷ்டம் அவர்களை இணைத்தது. ரகசியம் அவர்களை பிரிக்கவில்லை. அன்பு அவர்களை காப்பாற்றியது. அவர்கள் உண்மையான குடும்பமானார்கள். ஒரு நாள் ரம்யா நினைத்தாள், அவள் சந்தேகத்தில் கோபப்பட்டிருந்தால் என்ன? இன்று இந்த மகிழ்ச்சி இருக்காது. அவள் முடிவு சரி என்று உணர்ந்தாள். அவள் மனம் நிம்மதியடைந்தது. அருண் அவளை பார்த்து சிரித்தான். அந்த சிரிப்பில் நன்றி இருந்தது. அவள் அவனை புரிந்து கொண்டாள். அவர்கள் உறவு புதிய உயரம் கண்டது. நம்பிக்கை உறுதியானது.
குடும்ப புகைப்படம் எடுத்தனர். சிறுவன் நடுவில் நின்றான். அருண் மற்றும் ரம்யா இருவரும் சிரித்தனர். அது அவர்களின் வெற்றி, அன்பின் வெற்றி. கடந்த ரகசியம் இப்போது நினைவாக மாறியது. அது அவர்களை பிரிக்கவில்லை. அதை அவர்கள் கடந்து வந்தனர். அது அவர்களை வலுப்படுத்தியது. அவர்கள் வாழ்வு நிலைத்தது. ரம்யா தனது முடிவை நினைத்தாள். கோபமல்ல, புரிதல் தேர்ந்தெடுத்தாள். அது குடும்பத்தை காப்பாற்றியது. அன்புதான் பெரிய சக்தி என்று உணர்ந்தாள். அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தனர். தீர்வு: உறவில் ரகசியம் வந்தாலும் உடனே தீர்ப்பு சொல்ல வேண்டாம். திறந்த உரையாடல் மற்றும் நம்பிக்கை முக்கியம். புரிதல் கோபத்தை விட பெரியது. குடும்பம் என்றால் நாம் என்று எண்ணம் வேண்டும். அன்பு இருந்தால் எந்த பிரச்சனையும் தீரும்.
குடும்பம் என்றால் நாம் என்ற எண்ணம் வேண்டும். அன்பு இருந்தால் எந்த பிரச்சனையும் தீரும். சுருக்கமான சொன்னால், குடும்பத்தில் நான் என்பதற்கு பதிலாக நாம் என்ற ஒற்றுமை உணர்வு இருந்தால்தான் உறவு வலுவாக இருக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனமும் அன்பும் இருந்தால் சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் போன்ற பிரச்சனைகள் எளிதாக தீர்ந்துவிடும். அன்புதான் குடும்பத்தை இணைத்து வைத்திருக்கும் முக்கிய ஒரு சக்தி. என்ன நேயர்களே, நம்மளுடைய story உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து ஜஸ்ட் ஃபிஃப்டி ஒன்.